ஒரு பக்தனுக்காகவோ இல்லைன்னா பக்தைக்காகவோ தெய்வம் என்ன செய்யும், எவ்வளவு தூரம் கீழறங்கி வரும், உண்மையான பக்தி செய்யும் பக்தர்களுக்கு தெய்வம் எப்படி அடிமை வேலை செய்யும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். பூரி ஜெகநாதர் ரகுதாசர் அப்படிங்கிற தன்னுடைய பக்தருக்கு எப்படிலாம் சேவை செஞ்சார், ஏன் ரகுதாசரை ஜெகநாதருக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, இப்படி பல சுவாரஸ்யமான விஷயங்களை நாம் இந்த பதிவில் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வந்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜெய் ஜெகநாத் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒடிசா மாநிலம் பூரி நகரத்தில் வாழ்ந்த ரகுதாசர் ஒரு மீன்பிடி தொழிலாளி. ஜெகநாதர் கோவில் கடற்கரையில் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால இவரோட இருப்பிடத்திற்கும் கோவிலுக்கும் பக்கம் பக்கம்தான். ஆரம்பத்தில் ஜெகநாதர் சன்னதிக்கு அப்பப்போ போயிட்டு வந்தாலும் உண்மையிலேயே ரகுதாசர் தீவிரமான ராமபக்தர். ஜெகநாதர் கிருஷ்ணர் தான். கிருஷ்ணரும் ராமரும் பெருமாளோட அவதாரம் தான் அப்படின்னாலும் ரகுதாசருக்கு ராமர் தனி, கிருஷ்ணர் தனி. ராம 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 அப்படின்னு எப்பவுமே ராமர் மேலே அவ்வளோ உயிரோ இருப்பாராம். ஒரு சமயம் ஜெகநாதர் கோவில் ரத யாத்திரை நடக்கும்போது ரதத்தில் ஜெகநாதர், சுபத்ரா தேவி, பலராமருக்கு பதிலாக ராமர், லக்ஷ்மணர், சீதாதேவி இருக்கிறத ரகுதாசர் பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் தான் ஜெகநாதர் வேற ஸ்ரீ ராமர் வேற கிடையாது, இருவரும் ஒருவரே அப்படின்னு ரகுதாசருக்கு ஒரு புரிதல் வந்திருக்கு. இந்த நிகழ்வுக்கு அப்புறம் ஜெகநாதர் மேல அளவிட முடியாத பக்தியும் அன்பும் அவருக்கு அதிகமாயிருக்கு. பக்தர்கள் தெய்வங்கள் மேல உரிமை எடுத்துக்கொள்வது உண்டு. தெய்வத்தின் மீது அன்பு அதிகமாகும் போது, பக்தி அதிகமாகும் போது தெய்வத்தை தன்னுடைய மகனாக, மகளாக, அம்மாவாக, அப்பாவாக பார்க்கிறவங்க கூட இருக்காங்க. சில பேருக்கு அந்த பக்தி காதலாக மாறி தெய்வத்தை தன்னுடைய கணவனாக பார்த்த வரலாறும் உண்டு. உதாரணமாக ஆண்டாளுடைய பக்தியையும் பக்தை மீராவோட பக்தியையும் நாம் சொல்லலாம். நம்ம ரகுதாசருக்கு ஜெகநாதர் உயிர் தோழன். ஜெகநாதர் மட்டும்தான் உயிர் தோழன். தன் தோழனுடைய பக்தியின் பெருமையை ஜெகநாதர் எப்படி உலகுக்கு காமிச்சார் தெரியுமா? ஒரு சமயம் ரகுதாசருக்கு ஜெகநாதருக்கு மாலை கட்டி போடணும் அப்படின்னு ரொம்ப ஆசை வந்திருக்கு. கிடைச்ச பூக்களை எல்லாம் சேகரிச்சு ஆசை ஆசையா ஒரு மாலையை கட்டியிருக்காரு. அந்த மாலையை வாழை நாரில் கட்டியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமா ஜெகநாதர் சன்னதிக்கு போய் இவர் கட்டின அந்த மாலையை அங்கிருந்த பூசாரி கிட்ட கொடுத்துருக்காரு. ஆனா அந்த பூசாரி என்ன சொன்னாரு தெரியுமா? இந்த மாலையெல்லாம் ஜெகநாதருக்கு போட முடியாது அப்படின்னு சொல்லி ரகுதாசர்கிட்டயே அந்த மாலையை திருப்பி கொடுத்துட்டாரு. ரகுதாசருக்கு இதயமே நொறுங்கி போச்சு. துக்கம் தொண்டையடைக்க அந்த பூசாரி கிட்ட, ஏன் என்னுடைய மாலையை ஜெகநாதருக்கு போட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, வாழை நார்களை வைத்து கட்டிய மாலைகளை ஜெகநாதருக்கு போடுவதில்லை, அது இந்த கோவிலுடைய நடைமுறையும் கிடையாது அப்படின்னு அந்த பூசாரி விளக்கம் கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே இவர் மீனவர் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி சொன்னாங்களா, இல்லை மாலை கட்டுவதற்கு ரகுதாசர் வாழை நாரை பயன்படுத்தியதுனால தான் அவருடைய மாலை நிராகரிக்கப்பட்டதா அப்படின்னு ஜெகநாதருக்கு தான் தெரியும். ரகுதாசருக்கு தாங்க முடியாத சோகம். அந்த மாலையோடையே திரும்ப வீட்டுக்கு வந்திருக்காரு. அன்றைய இரவு கோவிலில் ஜெகநாதருக்கு முறைப்படி இரவு பூஜை எல்லாம் செய்யப்பட்டு படஸ்டிங்கர் வேஷா அப்படின்னு ஒரு அலங்காரத்தை பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த அலங்காரத்துக்கு போட வேண்டிய துணிகளை எல்லாம் ஜெகநாதர் மேலே சாற்றிட்டு அதுக்கடுத்து மாலையை சாற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க. ஒரு மாலை கூட தங்கலை. அவங்களும் எப்படி எப்படியோ மாலையை வச்சு அலங்காரம் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாமே தோல்விதான். ஜெகநாதர் அலங்காரத்தை ஏற்க மாட்டேங்கிறாரே, ஏதாவது தப்பு நடந்துருச்சோ, செய்ய வேண்டிய பூஜை முறைப்படி தானே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஒருவேளை பிரசாதம் தயார் பண்ணுறதுல ஏதும் குறை வந்துடுச்சோ, என்ன குறைன்னு தெரியலையே அப்படின்னு கோவில் இருக்கிற பூசாரிகள் எல்லாம் ரொம்ப கவலைப்பட்டிருக்காங்க. அதனால என்ன தவறு நடந்துச்சு அப்படின்னு தெரியும் வரை ஜெகநாதர் கோவிலிலேயே அதே இரவிலிருந்து அனைத்து பூசாரிகளும் தங்கி உணவு உண்ணாமலும் நீர் அருந்தாமலும் விரதம் இருக்கணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. அந்த இரவில் அனைத்து கோவில் பூசாரிகளும் கோவிலில் உறங்கி கொண்டு இருக்கும்போது தலைமை பூசாரி கனவுல ஜெகநாதர் வந்திருக்காரு. அந்த தலைமை பூசாரி தான் ரகுதாசர் கொடுத்த மாலையை நிராகரிச்சதும் கூட. இன்னைக்கு என்னுடைய உயிர் தோழன் கொண்டு வந்த பூ மாலையை வந்து நீ நிராகரிச்சிட்ட. அந்த மாலையை அவன் கட்டும்போது அவன் எடுத்து வைத்த ஒவ்வொரு பூவிலும் எவ்வளவு பக்தியும் அன்பும் இருந்தது தெரியுமா? அவன் மிகுந்த விருப்பத்தோடு மாலை கட்டி கொண்டு வந்து அதை எனக்கு போட்டு அழகு பார்க்கணும் அப்படின்னு நினைச்சான். அது முடியாமல் போனதால மனமுடைந்து ஏதும் சாப்பிடாம இன்னும் அவன் அழுதுகிட்டே தான் இருக்கான். தூங்க கூட இல்லை. அவன் எனக்காக கட்டிய மாலையும் வாடி போனது. என்னுடைய பக்தன் எனக்காக கட்டிய மாலை கூட எனக்கு சாற்றப்படவில்லை அப்படின்னா எனக்கு மற்ற மாலைகளும் வேண்டாம், பூக்களும் வேண்டாம். என்னுடைய நண்பன் எனக்காக கட்டிய வாடி போன அந்த மாலை எனக்கு போட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் எனக்கு செய்யும் பூஜையாக இருந்தாலும் சரி, அலங்காரமாக இருந்தாலும் சரி, இல்லைனா எனக்கு படைக்கப்படும் பிரசாதமாக இருந்தாலும் சரி, அதை நான் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தலைமை பூசாரி அவசர அவசரமாக எந்திரிச்சு மற்ற பூசாரிகள் கிட்ட இந்த தகவலை எல்லாம் சொல்லியிருக்காரு. எல்லோரும் கேட்டு ஆச்சரியப்பட்டிருக்காங்க. வேகமாக ரகுதாசர் குடிசைக்கு போய், ஜெகநாதர் நீங்க அவருக்காக கட்டிய மாலை வேணும்னு கேட்கிறாரு ரகுதாசரே, அதை சூடிய பின் தான் மற்ற அலங்காரங்களாக இருந்தாலும் சரி, பூஜைகளாக இருந்தாலும் சரி, பிரசாதமாக இருந்தாலும் சரி, ஜெகநாதர் ஏற்றுக்கொள்வாராம். உங்க பக்தியின் நிலை புரியாம நான் உங்ககிட்ட தப்பா நடந்துகிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க ரகுதாசரே அப்படின்னு அந்த பூசாரி மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஜெகநாதர் தான் மேல எவ்வளவு அன்பா இருக்காரு, நான் கட்டிய மாலையை கேட்கிறாரே அப்படின்னு சந்தோஷத்துல உருகி உருகி அழுதுகிட்டே அந்த மாலையை எடுத்து கொடுத்துருக்காரு.
இந்த சம்பவத்தின் மூலமா ரகுதாசர் சிறந்த ஜெகநாதரோட பக்தர் அப்படின்னு ஊர்ல பேச ஆரம்பிச்சாங்க. இந்த சம்பவம் நடந்த சில மாதங்களுக்கு அப்புறம் ரகுதாசர் ஒரு கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டார். அவர் வீட்டில் அவருக்கு ஆதரவாக இருந்த மனைவி ஏதோ அவங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த நோயின் காரணமாக ரகுதாசர் சில நேரங்களில் சுயநினைவோடு இருப்பார், சில நேரங்களில் ஒரு மயக்க நிலையிலேயே இருந்திருக்காரு. இந்த நோய் அவரை படுக்கையிலேயே முடக்கி போட்டுருச்சு. அவரால் எந்திரிச்சு உட்கார கூட முடியல. ஒரு நாள் இரவு அவருடைய மனைவி நல்லா அசந்து தூங்கிட்டாங்க. அந்த நேரத்தில் இவருக்கு மலம் வந்திருக்கு. தன்னுடைய மனைவியை சத்தம் போட்டு கூப்பிட முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் அவருடைய உடம்புல எந்த விதமான ஒரு தெம்பும் இல்லை. ரகுதாசர் படுக்கையிலேயே மலம் கழிச்சிட்டாரு. அந்த இடம் முழுக்க மலத்தின் வாடை. இது ரகுதாசருக்கே தெரிஞ்சாலும் அவரால் எதுவுமே செய்ய முடியல. அப்போ எங்கிருந்தோ கரு கரு கருன்னு ஒரு சின்ன பையன் வந்திருக்கான். அவருடைய மலம் இருந்த வேட்டியை அவருக்கு எந்த விதமான ஒரு தொந்தரவும் இல்லாமல் எடுத்து அந்த வேட்டியை சுத்தம் செஞ்சிருக்கான். அவருக்கும் அவர் தேகத்தில் இருந்த மலத்தை கழுவி விட்டு அழுக்கு படித்திருந்த அவர் மேனியையும் சுத்தம் செஞ்சு அவருடைய மேனியில் நல்ல வாசம் மிகுந்த தூய்மையான சந்தனத்தை தடவி விட்டுருக்கான். அந்த அறையில நல்ல வாசம் தரும் பொருட்களை அங்கங்கே வச்சிருக்கான். எப்போ அந்த பையனோட கை ரகுதாசர் மேல பட்டதோ அப்பவே ரகுதாசருக்கு பாதி நோய் குணமாயிருச்சு. அவருக்கு நல்ல சுயநினைவும் திரும்பிருச்சு. யாரோ நம்மளை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு இரவில் அவர் வீட்டில் எரிந்து கொண்டிருந்த விளக்கின் வெளிச்சத்தில் கொஞ்சம் நல்லா உத்து பார்த்திருக்காரு. அழகான இரண்டு பெரிய கண்கள், சிவந்த உதடுகள், கருகரு கருன்னு சுருண்ட கூந்தல், மாணிக்கக்கல் கருப்பா இருக்கிறது மாதிரி விளக்கின் வெளிச்சத்துல அந்த சின்ன பையன் ஜொலிச்சிட்டு இருந்திருக்கான். அந்த பையனை பார்த்ததும் இவருக்கு பெரிய குற்ற உணர்ச்சி வந்துருச்சு. உன்னை யாரு இந்த வேலையெல்லாம் இங்க பார்க்க சொன்னா? முதல்ல நீ ஏன் இங்க வந்த? இங்க வந்து என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ? உனக்கு நான் தானே சேவை செய்யணும், உன்னை எனக்கு சேவை செய்ய வச்ச பாவி ஆயிட்டேனேனா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. நீ கருணையே வடிவானவன், இந்த பிரபஞ்சத்துக்கே நீ தான் அதிபதி, உன்னால் ஆகாத விஷயம் அப்படின்னு ஒண்ணுமே இல்லை. அப்படி இருக்கும்போது நீ என் நோயை குணப்படுத்தி இருக்கலாமே, அதை விட்டுட்டு இந்த கீழ்த்தரமான வேலையெல்லாம் நீ எதுக்கு எனக்கு செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு ஜெகநாதர், ஆமா ரகுதாசரே, நீங்க சொல்றது சரிதான், என்னால் இந்த நோயை குணப்படுத்தியிருக்க முடியும். ஆனால் இந்த நோயின் மூலமாக தான் உங்களுடைய பிராரப்த கர்மா கழியும். அந்த கர்மா கழிஞ்சாதான் இந்த பிறவி முடிஞ்ச உடனே உங்களுக்கு முக்தி கிடைத்து என்னிடம் நீங்கள் வந்து சேர முடியும். என்னுடைய பக்தர்கள் எனக்கு சேவை செய்வதன் மூலமாக இன்பம் அடைகிறாங்க. அதே போல என்னுடைய பக்தர்களுக்கும் நான் சேவை செய்வது மூலமா நான் இன்பம் அடைகிறேன். என் பக்தர்களுக்கும் எனக்கும் எந்த விதமான ஒரு வேறுபாடும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மறுநாள் தான் அவருடைய மனைவிக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னே தெரிய வந்திருக்கு. அன்று ஒரு நாள் மட்டும் இல்லாமல் பல தடவை ஒரு குட்டி பையனாக வந்து ரகுதாசர் கூட ஜெகநாதர் விளையாடுவாராம். இந்த விஷயம் ஊர் மக்களுக்கும் தெரிஞ்சு ரகுதாசர் ஊர்ல நல்லா பிரபலமானவர் ஆயிட்டாரு. ஜெகநாதரோட நண்பர் ரகுதாசர் அப்படின்னு எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு சமயம் ஒரு விபரீதமான விளையாட்டு விளையாட ரகுதாசரை ஜெகநாதர் கூப்பிட்டாரு. என்ன விளையாட்டு தெரியுமா? பலாப்பழம் திருடும் விளையாட்டு. அதுவும் எங்க தெரியுமா? அந்த காலகட்டத்தில் பூரி நகரத்தை ஆட்சி பண்ண மன்னருடைய தோட்டத்தில். ரகுதாசர் எவ்வளவோ வேணா வேணான்னு சொல்லியும் ஜெகநாதர் ரகுதாசரை இழுத்துட்டே போயிட்டாரு. ஜெகநாதா, பலாப்பழம் வேணும்னு என்கிட்ட சொல்லியிருந்தா எவ்வளவு நாளும் நான் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருப்பேனே, இப்படி நம்ம அரசர் வீட்டில் போய் திருடணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எனக்கு வேணுங்கிறத என்னுடைய பக்தர்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. யசோதாமா கூட எனக்கு தேவையான வெண்ணெய் எல்லாம் எடுத்து கொடுப்பாங்க, விதவிதமான உணவுகளையும் தயார் பண்ணி கொடுப்பாங்க. ஆனாலும் நான் திருட தான் போவேன். திருடி உண்ணும் உணவுகளில் ஒரு தனி ருசி இருக்கு ரகுதாசரே, ரொம்ப நாள் ஆச்சு, வாங்க போய் பலாப்பழம் திருடலாம் அப்படின்னு ரகுதாசரை கூப்பிட்டுட்டு போயிருக்காரு. ராஜாவுடைய தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சதும் ரகுதாசரை பார்த்து உயரமாக வளர்ந்திருந்த ஒரு பலாமரத்தை வந்து காட்டியிருக்காரு. அந்த பலாமரத்தில் ஏற சொல்லி மேலே உச்சியில் இருக்கிற நல்ல பழுத்த பலாப்பழத்தை வந்து பறிக்க சொல்லியிருக்காரு. அந்த மரம் முழுக்க பலாப்பழம் நிறைஞ்சிருக்கு. எட்டி பறிச்சா கூட பலாப்பழத்தை பறிச்சிடலாம். ஆனாலும் உச்சியில் இருக்கிற ஒரு பலாப்பழத்தை காட்டி அந்த பலாப்பழம் நல்ல சுவையாக இருக்கும் போல தெரியுது, நீங்க மேலே ஏறி அந்த பலாப்பழத்தை பறிச்சு மேலே இருந்து கீழே போடுங்க, நான் சரியா பிடிச்சிடுறேன் அப்படின்னு ஜெகநாதர் சொல்லியிருக்காரு. ஜெகநாதரே சொல்லிட்டாரு, நீ தட்டவா முடியும். ரகுதாசரும் மரத்து உச்சியில ஏறி அங்கிருந்து கீழே பார்த்துருக்காரு. ஜெகநாதர் பழத்தை பறிச்சு கீழே போடுங்க, யாரும் வரல அப்படின்னு சைகை காமிச்சிருக்காரு. ரகுதாசரும் சரி சரி அப்படின்னு சொல்லி தலையை ஆட்டிட்டு பழத்தை பறிச்சு கீழே போட்டிருக்காரு. பழம் தரையில தொப்புன்னு விழுந்திருக்கு. அந்த தோட்டத்துக்கு பாதுகாப்பாக இருந்த எல்லோரும் வேகமாக ஓடி வந்து பார்த்துருக்காங்க. மேலே பார்த்தா ரகுதாசர் நின்றுகிட்டு இருந்திருக்காரு. உடனே தகவல் மன்னருக்கு போயிருக்கு. மன்னரும் அவசர அவசரமாக தோட்டத்துக்கு வந்து ரகுதாசரை பார்த்தா ரகுதாசர் பயத்தில் நடுங்கிட்டாரு. மன்னரே வந்துட்டாரே, என்ன செய்ய போறாரோ, என்ன நடக்க போதோ அப்படின்னு பயங்கரமாக பயந்துட்டாரு. மரத்தில் நின்றிருந்தவரை கீழே இறங்க சொல்லி, பலாப்பழம் வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா எவ்வளவு பழம் வேணுமோ அதை நானே உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேனே, நீங்கள் திருட வேண்டிய அவசியம்லாம் கிடையவே கிடையாதே, நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு மன்னர் கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் தான் பலாப்பழத்தை திருட ஜெகநாதர் தன்னை கூப்பிட்டு வந்ததையும், பலாமரத்தில் ஏற சொல்லி பழத்தை பறித்து கீழே போடும்போது தான் சரியாக பிடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரியாக பழம் கீழே வரும் சமயம் மாயமாக மறைந்ததையும் பலாப்பழம் தரையில் விழுந்து தான் மாட்டிக்கொண்டதையும் ரகுதாசர் எல்லாம் சொல்லியிருக்காரு. இதை கேட்ட மன்னர் பயங்கரமாக சிரிச்சிருக்காரு. அதே சமயத்தில் ஜெகநாதர் எப்படி ரகுதாசர் கூட ரொம்ப நெருக்கமான நட்போடு இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சு மன்னரும் மற்றவர்களும் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. சரி, ஜெகநாதருக்கு ஏன் ரகுதாசர் மேலே இவ்வளவு பிரியம் தெரியுமா? ரகுதாசர் எங்கே இருந்தாலும் சரி, அவர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பானையை முழுவதும் உணவை நிரப்பி வெளியே போய் வச்சிருவாராம். அதை பறவைகள், மிருகங்கள் எது வந்து சாப்பிட்டாலும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அதே பானையிலேயே தான் இவருக்கு தேவையான உணவையும் போட்டு சாப்பிடுவாராம். எந்த உயிர்களிடத்திலும் வெறுப்பு இல்லாத, பிரதிபலன் எதிர்பார்க்காத அன்பு கொண்டவராக ரகுதாசர் இருந்திருக்காரு. மற்ற உயிர்களிடத்தில் நாம் இவ்வாறு அன்பு செய்வதே தெய்வத்திடமே நேரடியாக அன்பு செய்வதற்கு சமம். அதனால தான் இந்த பிரபஞ்சத்தின் தெய்வமே மனிதனுக்கு சேவை செய்ய இறங்கி வந்திருக்கு. இந்த பதிவு பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி.